இங்கே செல்ஃப் ஹீல்க்கான ரிச்சுவல்ஸை நம்ம சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஹீல் ஆகணும்னா நம்மக்கிட்ட இருக்க நெகட்டிவ்னஸ் எல்லாம் வெளியே போகணுன்னு சொல்கிறோம். அதாவது நம்ம மெடிடேஷன், அகத்தாய்வு எல்லாம் பண்ணுறது போக நம்ம இதையும் விஷுவலாக பண்ணி பார்க்குறப்போ, நம்ம வந்து விஷுவல் பண்ணுறப்போ நம்ம பாடியை நினச்சி பார்ப்போம். இதில் எமோஷன்ஸ், பிரெயினோட லாஜிக், அனாலிட்டிக்கல் திங்ஸை எல்லாம், இன்ட்ராஸ்பெக்ஷன் எல்லாம் பண்ணுறப்போ டீப் திங்கிங்கில் தீட்டாவில் போய் பண்ணுவோம். இது விஷுவலைஸ் பண்ணுறப்போ ஆல்ஃபாவில் நம்ம இதை பண்ண ஆரம்பிக்கிறோம். இந்த ஆல்ஃபா வந்து தான் தீட்டாக்கு நம்ம வர படிப்படியாக இறங்கி வர்றோம். நமக்கு அந்த ஆழமான இன்டென்ஷன், அந்த மனப்பாங்கு, நம்ம க்ளீன் ஆகணும், நம்ம ஹீல் ஆகணுன்ற மனப்பாங்கு இருக்குன்னு நமக்கு உடம்புக்கு புரிகிறப்போ அங்கே தீட்டாவில் இருக்கிற அறிவை வந்து உணர்வாக கொண்டு வந்து உடல் வழியாக செயல்பட வைக்கும். அது உடலுக்கும் அறிவுக்குமான கனெக்ஷனை, லெஃப்ட்டு ரைட் பிரெயினுக்கான கனெக்ஷனை ஏற்படுத்துறதுக்காக தான் நம்ம இந்த நினச்சி பார்க்குற ரிச்சுவல்ஸ். த்ரீ டேஸ் வந்து கடலுக்கு முன்னாடி நின்று நம்மளோட நெகட்டிவ் எல்லாம் மேலேருந்து கீழே வரணும், இங்கே வெளியே விடுற மாதிரி பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்மளோட கண் திறந்து அங்கே பார்க்குறோம் கடலை. அப்போது சூரியன் உதயமாகுது. இன்னொரு சைடு பார்த்தா வானத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல நிலா இருக்குது. அதையும் தாண்டி பேரபோலா மாதிரி வளைந்த பாதை போகுது, சுத்த வெளிக்கு போகுது, ரொம்ப ஆழமான பிரபஞ்ச வெளிக்கு போகுது. அங்கேருந்து நமக்கு வருது. அது நமக்கு பூமி வழியாக வருது மாதிரி பாதம் வழியாக வருது. ரெண்டு பாதத்துக்கு நடுவில் வந்து நம்ம மூலாதாரத்துலேருந்து சஹசரா வரலும் போகுது. இப்படி போய் நம்ம முடிச்சுகள், நம்ம நாடிகள், நம்ம சக்ராஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி எங்கேயும் ஸ்ட்ரக் ஆகாமல் அந்த ஹரிசாண்டல் எயிட் மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பிள் மாதிரி கீழே இருந்து மேலே வரலும் போயிட்டே இருக்குது. அது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா தடைகளையும் தகர்த்தெறிஞ்சிக்கிட்டு கீழே இருந்து மேலே வரலும் முன்னேறி போகுது. நமக்கு ஏற்கனவே இருக்கிற நெகட்டிவ் வெளியே போயிட்டதுனால அது ஃப்ரீ ஃப்ளோவில் உள்ளே போக முடியுது. அந்த பயோஃபோட்டான் எங்கேயும் தடங்கள் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாக சுற்றி வர மாதிரி போகுது. அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இது நம்ம கன்மா கிளென்சிங்காக, பயோமேக்னட்டிசம் கிளியர் ஆகிறதுக்காக, யூனிவர்சல் மேக்னட்டிசம் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி இப்போ நம்ம லாக் பண்ணிடுறோம். இது எப்போயுமே நம்ம கூட இருக்கும். ஒரு கேப்சூல் மாதிரி நமக்குள்ளே பயோசிப் மாதிரி இருக்கும். நம்ம உடம்புக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். மகரிஷியோட அருட்காப்பு, சங்கல்பம், வாழ்த்து இதெல்லாம் இதெல்லாம் நம்மளோட பயோமேக்னட்டிசம் கரப்ட் ஆகிறப்போ அதை ப்யூரிஃபை பண்ணிகிட்டே இருக்கும். எப்படி ஃபெரோ மேக்னெட்டிக் மெட்டீரியல் எக்ஸ்டர்னல் ஃபீல்டில் இருக்கப்போ டொமைன்ஸ் எல்லாம் அலைன் ஆகி கரெக்டாக இருக்குமோ, அந்த எக்ஸ்டர்னல் ஃபீல்டாக யூனிவர்சல் மேக்னட்டிசம் இருக்கும். அது நமக்குள்ள மகரிஷியினோட அருட்காப்பு, வாழ்த்து, இந்த சங்கல்பம் மாதிரி இருக்கும். அது நம்ம புற விஷயங்கள்லேருந்து காப்பாற்றும், நம்ம தூய்மையாகவே வழிநடத்தும். எல்லோருக்கும் நல்லது, எப்பொழுதுக்கும் நல்லதாக செய்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நன்றி.